வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத மனுஷங்க இல்ல தான். ஆனா வாழ்க்கை முழுக்கும் பிரச்சனையை சுமந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் என்னன்றது புரியும். இந்த வருஷமாவது என் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிற உள்ளங்கள் நிறைய. அப்படி பிரச்சனைகளோட போராடிட்டு இருக்கிற ஒவ்வொரு உள்ளத்துக்குமான வீடியோ தான் இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. எல்லாருக்கும் அட்வான்ஸ்ட் ஹாப்பி நியூ இயர். இந்த புத்தாண்டில் யூனிவர்ஸும் ஏஞ்சல்ஸும் நம்மளோட பிரச்சனைகள்லேருந்து நாம் மீள்றதுக்கான சொல்யூஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம் வாங்க. சொல்யூஷன் நம்பர் 1, நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நாம் மாற்றிக்கணும். நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் சொல்யூஷன். செகண்ட் சொல்யூஷன், நம்மளோட உடல், மனம் மற்றும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ், இந்த மூணுலையும் நம்மளோட கெப்பாசிட்டி என்னன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளோட கெப்பாசிட்டியை மீறி நம்ம எதுவும் செய்யக்கூடாதுன்றது செகண்ட் சொல்யூஷன். மூணாவது சொல்யூஷன், ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் போது இந்த வழி ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு எந்த காரணத்தை கொண்டும் ஷார்ட் ரூட்ல போனால் சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு தவறான வழியில போயிடக்கூடாது. உங்களுடைய பாதை எப்பவும் கடினமாக இருந்தால் கூட அது நேர்மையானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறுவீங்கன்றது உங்களுக்கான சொல்யூஷன். நாலாவது சொல்யூஷன், நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் வேகம் மட்டும் இருந்தால் பத்தாது, விவேகம் கூடவே இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. அஞ்சாவது சொல்யூஷனா, நாம் ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு அடுத்ததாக பேசணும். அப்போ கம்யூனிகேஷனில் கவனம் வச்சுக்கணும் அப்படின்றது அஞ்சாவது சொல்யூஷனாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பெண் மூலமாக ஒரு உதவி கிடைக்கும் அப்படின்றது யூனிவர்ஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற செய்தியாக நான் பார்க்குறேன். ஸோ உங்களோட ப்ராப்ளம் இந்த நியூ இயரில் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ப்ராப்ளம் இருக்குன்ற எண்ணத்தை எப்போ நீங்கள் கைவிடுறீங்களோ அடுத்த நிமிஷமே உங்களுக்கு அதை ப்யூரிஃபை பண்ணுறதுக்கான எல்லா வழிகளையும் இந்த பிரபஞ்சம் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து மடை திறந்த வெள்ளம் போல கொட்டி குமிக்கும் அப்படின்றது இந்த யூனிவர்ஸோட வெரி வெரி பெஸ்ட் மெசேஜாக நான் பார்க்குறேன். ஸோ இந்த புத்தாண்டு எல்லோருக்கும் மகிழ்ச்சியை அள்ளி தரட்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.